புரட்சி தலைவரின் அன்பு தொண்டர்களே, அன்பு சீடர்களே, அன்பு ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நான் புரட்சி தலைவரை பற்றி சொல்ல போகும் அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப புதுசானது. இது வந்து பாகம் 11, பார்ட் 11. இது வரைக்கும் 10 எபிசோடு விட்டுட்டேன், இப்போ 11. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் அவருடைய வள்ளல் தன்மையை பார்த்தீங்க. 1973 எப்படி ஏடிஎம்கே வளர்ந்துச்சு அப்படின்றத இப்போ நீங்கள் நல்லா பாருங்கள். 1972 உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் வந்து திமுகலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்ததும் அப்போ 1973 திண்டுக்கல்ல ஒரு பை எலெக்ஷன் வருது. பை எலெக்ஷன் எதுக்கு வருது? மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பி எலெக்ஷனுக்கு வருது. அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் M.G.R உடைய புரட்சி தலைவருடைய கட்சி வந்து 6 மாதம் கை குழந்தை, சின்ன குழந்தை, ரிஜிஸ்டர் ஆகலை, ரெகக்னைஸ் ஆகலை, தேர்தல் கமிஷனால அங்கீகரிக்கப்படலை. அதனால அது வந்து ஒரு சுயேட்சை கட்சி. தேர்தல் கமிஷனை பொறுத்தளவில் as far as the concern of election commission, இது வந்து ஒரு சுயேட்சை பார்ட்டி. இப்போ இந்த தொகுதியில் வந்து யாரை நிப்பாட்டுறாரு M.G.R.? மாயத்தேவர்னு ஒரு அட்வொகேட், வழக்கறிஞரை நிப்பாட்டுறாரு, எம்ஏபியில் நிப்பாட்டுறாரு. அப்போ வந்து காங்கிரஸ்ல இருந்து என்எஸ்வி சித்தனை நிப்பாட்டுறாரு, காமராஜர் நிற்கிறாரு, ஓல்டு காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ். இவர் திமுகலேருந்து பொன்முத்துராமலிங்கம் திமுகலேருந்து நிற்கிறார் உதயசூரியன் சின்னத்தில். எலெக்ஷன் கடுமையான எலெக்ஷன். ஏன்னா இந்த எலெக்ஷனில் வந்து புரட்சி தலைவர் வந்து வெற்றி பெறலைன்னு வைங்க, அவருடைய மாசே போயிடும், தோத்துட்டாண்டா இதோட அப்படின்னு திமுக வந்து கலைஞர் கருணாநிதி வந்து எல்லா அமைச்சரையும் இறக்கிட்டார். எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா அமைச்சரும் போங்க, எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, திமுக ஜெயிக்கணும், ஏடிஎம்கே தோக்கணும் அப்படின்றாரு. இப்போ புரட்சி தலைவர் அந்த இதில் தான் செம்ம மாசு, மூளை முடுக்கெல்லாம் போய் வேலை பார்த்தாரு, மூளை முடுக்கெல்லாம் போய் ஓட்டு கேட்டார். அந்த டைம்ல வந்து பாருங்க, தேர்தல் அப்போ வந்து ஏடிஎம்கேக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ரெட்டை இலைன்ற ஒரு சின்னம் கிடையவே கிடையாது. அப்போ தேர்தல் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, மாயத்தேவர் எம்பி கேண்டிடேட்டை கூப்பிட்டு, இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து 16 சின்னம், இந்த 16 சின்னத்தில் ஒரு சின்னத்தை செலக்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. அதில் மாயத்தேவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு ரெட்டை இலை சின்னம், அதில் ஒரு சின்னம் வருது, 2 இலை இருக்குது, 2 இலை. அந்த இலையை பார்த்த உடனே மாயத்தேவர் என்ன சொல்கிறாரு, இதை வந்து ஈஸியாக சுவத்தில் வரையலாம், மக்கள் மத்தியிலையும் கொண்டு போய் சொல்லலாம், விளம்பரம் பண்ணுறதுக்கு, போஸ்டர் ஓட்டுறதுக்கு, அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தில் என்ன சொல்கிறாரு, புரட்சி தலைவர்கிட்ட சொல்கிறாரு, தலைவரே இந்த மாதிரி ரெட்டை இலைன்னு ஒரு சின்னம் இருக்குது, அந்த சின்னம் வந்து ஈஸியாக இருக்கும், நம்ம விளம்பரம் பண்ணுறதுக்கும், இப்போ செருக்களில் இது சுவர்களில் பேனர்ல எல்லாம் போஸ்ட் வரைகிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, அது ஒரு ரெட்டை இலை ஒரு வெற்றி இலை அப்படின்றாரு. வெற்றி சின்னமாக இருக்குது அது அப்படின்றாரு. உடனே புரட்சி தலைவர் ரைட், அதை நீங்கள் you go ahead with your டெசிஷன்றார். இப்போ ஒரு ரெட்டை இலையை ஓகே பண்ணிட்டாரு. ரெட்டை இலையில எலெக்ஷன் நடக்குது. பயங்கரமான டஃப்பு, சரியான டஃப்பு. அம்புட்டு பேரும் திமுக வரும்னு நினைக்கிறாங்க. பாருங்க, இப்போ மொத்த ஓட்டு பாருங்க, நான் சொல்றேன், 5,05,923 ஓட்டு, 5,05,923 ஓட்டு மொத்தமாக பதிவாகுது. அதில் நம்ம புரட்சி தலைவர் கட்சி, நம்ம ஏடிஎம்கே அப்பதான் வளர்ந்த குழந்தை, தவழ்ற குழந்தை, எவ்வளோ ஓட்டு தெரியுமா? 2,60,850 ஓட்டு. 2,60,000 2,61,000 ஓட்டு வாங்கி மகா வெற்றி. ரெண்டாவது யாரு? ரெண்டாவது வந்து திமுக கிடையாது. ரெண்டாவது வந்து ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜருடைய காங்கிரஸ்ல என்எஸ்வி சித்தன் தான் ரெண்டாவது. மூணாவது தான் பொன்முத்துராமலிங்கம். நாலாவது காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ். திமுகவுக்கு அப்ப கிடைச்ச ஓட்டு வந்து அவ்வளோ அமைச்சர்களையும் இறக்கி 93,000 ஓட்டு தான் திமுக கிடைச்சிச்சு பாருங்க. மகத்தான வெற்றி. அதான் ஏடிஎம்கே என்ற கட்சி அப்படியே தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் ஃபார்ம் ஆன கட்சி. ஒரே கட்சி, ரெட்டை இலை, எங்கே பார்த்தாலும் ரெட்டை இலை. அடுத்து 84ல் அடுத்து ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பை எலெக்ஷன், அது வந்து எம்எல்ஏக்கு. எம்எல்ஏ எலெக்ஷன்ல யார் நிற்கிறா? அரங்கநாயகம். உங்களுக்குலாம் தெரியும், கல்வி அமைச்சர் அரங்கநாயகம், ஒரு மீசக்கார், வயசானவர். அவர் சின்ன பையனா இருக்கும்போது அவரை நிப்பாட்டுறாரு புரட்சி தலைவர். அவர் கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறாரு பாருங்க. அடுத்தடுத்து வெற்றி. இப்ப புரட்சி தலைவர் வந்து அந்த முத எம்பி எலெக்ஷனுக்கு மாயத்தேவரை சென்னையில நிப்பாட்டினார்ல, அதுக்கு எதுக்கு ஏன் அவரை நிப்பாட்டினான்ற ஒரு முறை சொல்றேன் நான். இந்த அப்பதான் திமுக இருந்து புரட்சி தலைவர் வந்து ஏடிஎம்கே வந்து ஆரம்பிச்ச உடனே அங்கங்க ஏடிஎம்கே தொண்டர்கள் என்ன பண்றாங்க, ரசிகர்கள் எங்க பார்த்தாலும் மன்றம் எங்க பார்த்தாலும் கட்சி கொடி ஏத்துறாங்க, பேனர் வைக்கிறாங்க, விளம்பரம் பண்றாங்க. அந்த விளம்பரம் கொடி கம்பெல்லாம் வெட்டுறாங்க. திமுக காரங்க வந்து வெட்டி அந்த பேனர்லாம் வெட்டுறாங்க. திமுக தொண்டர்களுக்கும் ஏடிஎம்கே தொண்டர்களுக்கும் சண்டை நடக்குது. அப்ப சண்டை நடக்கும்போது அடிதடி வெட்டு கூத்து நடக்கும்போது திமுக ஆட்சி அப்ப நடக்குது. 1972 73 அப்ப திமுக ஆட்சி ரெண்டாவது தடவை நடக்குது. அப்ப திமுக ஆட்சியோட செல்வாக்குல போலீஸ் பூரா இருக்காங்க. போலீஸ் பூரா திமுக என்ன சொல்றதோ அதுதான். அப்ப இந்த ஏடிஎம்கே காரங்களை பூரா பிடிச்சி அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணா எல்லா பேரையும் அரெஸ்ட் பண்றவங்களை எல்லாம் ஏழை அந்த ஏடிஎம்கே தொண்டர்களை பூரா என்ன பண்றாரு நம்ம மாயத்தேவர் ஹைகோர்ட்ல வந்து எல்லா பேருக்கும் பெயில் பெட்டிஷன் போட்டு எல்லா பேரையும் ஜாமீன்ல வெளியே எடுக்கிறது, விடுதலை வாங்கி தர்றது, எல்லா கேஸையும் அவர் தான் கண்டஸ்ட் பண்றாரு. அருமையான ஒரு அட்வொகேட், சிறந்த ஆங்கில அறிவு, ஆங்கில நாலேஜ்.
ஆங்கில புலமை புரட்சி தலைவருக்கு ஒன்று என்ன தெரியுமா? ஆங்கில புலமை யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கே தெரியும், திருநாவுக்கரசு எம்எல்ஏ, அவரை வந்து அவர் ஒரு அட்வொகேட்டு, அவரை வளர்த்து விட்டார். அடுத்து வலம்புரி ஜான், அவரை வந்து எம்பி ஆக்கி அழகு பார்த்தார். அவர் ஆங்கில அறிவு, அது புரட்சி தலைவிக்கு ஆங்கில அறிவு அதிகமாக தெரியும். ஆங்கில அறிவு, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா மொழியும் அவங்க ஒரு 8 மொழி பேசுவாங்க. அதனால அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மொழி புலமை உள்ளவங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த மாயத்தேவர் மெட்ராஸில் போய் புரட்சி தலைவரை பார்த்து, அண்ணே நம்ம ஜெயிச்சிட்டோம்னேன்ட்டு மாலை போட போறாரு. புரட்சி தலைவர் கட்டி பிடிச்சிட்டு, ஆமாம் ஆமாம் மிஸ்டர் மாயத்தேவர், எப்படி அந்த ரெட்டை இலையை நீங்கள் தேர்வு பண்ணீங்க அப்படின்னு அந்த மாயத்தேவர் சொல்றாரு. தலைவரே வேற ஒன்றும் இல்லை, ரெண்டாம் வேர்ல்டு வார் போர் நடக்கும்போது ஹிட்லருடைய படைகள் வந்து இங்கிலாந்தை வெளு வெளு வெளுன்னு வெளுத்துருச்சு. அப்போ இங்கிலாந்துல வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து கூட்டம் போட்டு ஒரு கூட்டத்தில் சொல்றாரு, நம்மகிட்ட வந்து எல்லாத்தையும் இழந்துட்டோம், இப்போ வந்து ரெண்டே ரெண்டு ஃப்ளைட்டு தான் இருக்கு அப்படின்னு இந்த 2 விரலை காமிக்கிறாரு. 2 ஃப்ளைட்டு தான் இருக்கு, இதை வச்சு தான் நாளைக்கு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நடக்கிற போரில் தான் நம்மளுக்கு வெற்றியா தோல்வியான்னு இந்த வெற்றி இந்த விரல் 2 விரலை காமிக்கிறாரு. இது ஃப்ளைட்டா வெற்றியான்னா விக்டரின்னு ஆயிடுச்சு. இதைத்தான் இவர் சொல்றாரு. அந்த சர்ச்சில் வந்து அந்த விரலை காமிச்சாருனே, அதை காமிச்சிருந்தா செகண்ட் வேர்ல்டு வாரில் ஹிட்லர் வீழ்ந்தாரு, சர்ச்சில் ஜெயிச்சாரு, இங்கிலாந்து ஜெயிச்சிச்சு. அது வெற்றிக்குரிய அறிகுறி, நீ அதுதானே இந்த சின்னத்தை நான் தேர்ந்தெடுத்தேனாரு. கட்டி பிடிச்சிட்டாரு. அதுதான் படிச்சாலை நிப்பாட்டுறது அப்படின்ட்டு M.G.R.க்கு ஒரே சந்தோஷம். ரைட்டு, இப்போ வந்து அடுத்த அரங்கநாயகத்தை நிப்பாட்டி அரங்கநாயகத்தை ஜெயிக்க வச்சிட்டாரு. அது திமுக. இப்போ வந்துருச்சு கட்சி, ஏடிஎம்கே என்ற ஒரு கட்சியை வந்து சாதாரண மக்கள்ல இருந்து எல்லாருமே இப்போ மூளை முழுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் வளர ஆரம்பிச்சிருச்சு. இனி அதுக்கு தோல்வியே இல்லைடா இந்த மாதிரி ஆகி ஏடிஎம்கே வந்து ஒரு ரெகக்னைஸ்டு பார்ட்டி ஆயிடுச்சு. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சுயேட்சை கட்சி கிடையாது. அது வந்து M.G.R.ன்ற ஒரு மகத்தான ஒரு தலைவன் தலைமையில், புரட்சி தலைவர்ன்ற ஒரு மகத்தான தலைவன் தலைமையில் ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கு. சரியா? இப்போ இந்த புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, ம.பொ. சிவஞானம்னு உங்களுக்கு தெரியும். ம.பொ. சிவஞானம்னு ஒரு பெரிய தமிழ் அறிஞர், 1905 பிறந்தவர், M.G.R.க்கே 10-12 வயசு மூத்தவர். அவர் என்ன பண்றாரு, அவரு இது நிறைய தமிழ் அறிஞர், தமிழ் கட்சியெல்லாம் தொடங்கி நடத்தினவர். அவர் வந்து ஓரளவு வீழ்ந்துட்டாரு. அவரை M.G.R. என்ன பண்ணாரு, மேல் சபைன்னு ஒன்று ஆரம்பிச்சு மேல் சபை தலைவராக ம.பொ. சிவஞானத்தை, எம்எல்ஏன்னா உங்களுக்கு தெரியும் கீழ் சபை, இது வந்து MLC, member of legislative council, அதில் இவரை வந்து எம்எல்சி ஆக்கி அவர் அழகு பார்த்தார். இப்போ இந்த ம.பொ. சிவஞானம் M.G.R.க்கு வந்து ரொம்பவும் ஒரு நல்ல நண்பராகிட்டார்.
அவர் புரட்சி தலைவர் மதிக்கிற ஒரு உயர்ந்த தலைவர் ஆயிட்டார். ஏன்னா ம.பொ. சிவஞானம் ஒரு தடவை எங்கள் காலேஜுக்கே வந்து, நான் எம்ஏ படிக்கும்போது வந்து பேசினார். எங்கள் காலேஜில் வந்து பேசினார். நான் 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் தாங்க படித்தேன், அதிகமே படிக்காதவன். நான் வந்து இந்த மாதிரி சுதந்திர போராட்டத்துக்காகலாம் ஜெயிலுக்கு போவேன். அப்போ நான் ஜெயிலுக்கு போகும்போது என்னை வந்து ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் வேற ஒன்றுமே இல்லை, பொழுதுபோக்கே இல்லை. அப்போ என்ன பண்ணுறது 3 வருஷமும்? அப்போ பூரா எனக்கு நான் படிக்கிறதுக்கு வந்து வேற எதுவும் படிக்க முடியாது. அப்போ சிலப்பதிகாரத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை கரைச்சி குடிச்சிட்டார். இயற்கையிலே அவருக்கு இருந்த அறிவு, சிலப்பதிகாரத்தை கரைச்சி குடித்த உடனே அவர் வந்து சிலம்பு செல்வன், ம.பொ. சிவஞானம் சிலம்பு செல்வன். சென்னையில் ஒரு குப்பத்தில் பிறந்தவர், ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். இப்போ இவர் வந்து புரட்சி தலைவரோட நண்பராயிட்டார். இப்போ புரட்சி தலைவர் அவரை வந்து ஒரு பெரிய ஆளாகி அழகு பார்த்து எம்எல்சி ஆக்கி அந்த ஊரில் அவர் வந்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அதுக்கு வந்து தலைவராக்கி அழகு பார்க்குறாரு. இப்போ ஒரு நாள் ஈவினிங் புரட்சி தலைவர் அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது எதேச்சியாக போய் அந்த அந்த கவுன்சிலுக்கு போய் பார்க்கும்போது ம.பொ. சிவஞானம் ஆஃபீஸ்லேயே உட்காந்துருக்காரு. என்னங்கய்யா நீங்கள் வீட்டுக்கு போகலையா அப்படின்றாரு. என்ன தலைவர், நான் வீட்டுக்கு போனால் என்னப்பாங்க, ஒரே வெக்கையாக இருக்கும். சென்னை வெக்கைன்னா இங்கே பரவாயில்ல, ஏசியெல்லாம் போட்டிருக்கீங்க, கொஞ்சம் ஃபேன் காற்றெல்லாம் குளு குளுன்னு இருக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லி நான் இதில் கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு போகிறேனே அப்படின்னாராம். அப்படியா அப்படின்ட்டு புரட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட பேசி கொடுத்துக்கிட்டே அவர் அப்படி இப்படின்றாரு. வெளியில வந்து பிஏ கூப்பிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தெரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அதுதான் நடந்துச்சு. கொடுத்த உடனே 2 மணி நேரம் கழிச்சு இவரை மாப்போ சிவஞானத்தை லேட்டாக வீட்டுக்கு புரட்சி தலைவர் அனுப்புறாரு. ம.பொ. சிவஞானம் வீட்டில் போய் கதவை திறந்து பார்த்தா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. பார்த்தா ஃபுல்லாக ஏசியை மாட்டி விட்டார் புரட்சி தலைவர். என்னன்னா ம.பொ. சிவஞானம் அவருக்கு வந்து ஒரு 2 பொண்ணுங்க ஒரு பையன். அவங்க சொல்கிறாங்க, புரட்சி தலைவர் தான் வந்து சொன்னாருன்னு சொல்லி வந்து இப்போ ஏசியை மாற்றிட்டு போனாங்கப்பா அப்படின்னு. ஒரே சந்தோஷம் அவருக்கு, புரட்சி தலைவர் பாரு நம்மள அப்படின்னு. அதே மாதிரி ம.பொ. சிவஞானம் ஜெயிலில் அவர் அதிகமாக இருந்ததுனால, அவரை பட்டினியெல்லாம் போட்டதுனால அவருக்கு வந்து குடல் புண்ணு வந்துருச்சு, வயிற்று வலி, தொடர்ந்து வயிற்று வலிக்காரு அவர். அதனால அவர் வந்து அவருக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் வயிற்றுல பண்ணணும். ஆனால் அதை பண்ணாமே இருக்காரு. ஃபாரினுக்கெல்லாம் மற்ற தமிழ் அறிஞர்கள்லாம் ஃபாரினுக்கு போகிறாங்க, எல்லாம் போகிறாங்க. அவருக்கும் போகணும்னு ஆசை. ஆனால் புரட்சி தலைவர் சொல்கிறாரு, நீங்கள் போயிட்டு வாங்கய்யா, நான் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுறேன். இல்லையா வயிறு வலிக்குதியா, நான் இட்லி தான்யா அங்கே போய் சாப்பிடுவேன், என்ன சாப்பிட்டாலும் வயிற்றுக்கு ஒத்துக்காதியா, எனக்கு டிசென்ட்ரி ஆயிருமியா, டயரி ஆயிருமியா அப்படின்றாரு. அப்போ டாக்டரை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன டாக்டர் இவருக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு? ஐயா வேற ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன சர்ஜரி பண்ணால் போதும், இவர் ஓகே ஆயிடுவார், he will be all right அப்படின்றார். உடனே புரட்சி தலைவர் சொல்கிறாரு, நீங்கள் ஆப்ரேஷன் பயமாக இருக்குது, ஆப்ரேஷன் பயந்தாள் பழைய ஆள், ஐயோ உள்ளே போனால் உயிர் போயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு 5 நிமிஷம் தான் ஆப்ரேஷன். போயிட்டு வந்த உடனே வெளியே வந்துட்டார். பார்த்தா குடல் சரியாயிருச்சு. உடனே புரட்சி தலைவர் அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிறார். அமெரிக்காவுக்கு அனுப்பி இவரை வந்து போயிட்டு வர வரைக்கும் இவரை வந்து நல்லா பயன்படுத்துங்கன்னு ஒரு சிலப்பதிகாரத்தை பற்றி அங்கே அமெரிக்க மக்கள்கிட்ட பேசுகிறாரு, நம்ம தமிழ் மக்கள்கிட்ட பேசுகிறாரு. இவருக்கு அங்கே ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒத்துக்கிருச்சு. இப்போ பார்த்தீங்களா எப்படின்னு பாருங்க, நம்ம தலைவர் செஞ்ச அந்த மிக உயர்ந்த காரியத்தை பாருங்க. ம.பொ. சிவஞானத்தை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார். யாரு? புரட்சி தலைவர். அப்புறமேட்டு உங்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அதாவது இந்த ஸ்ரீதர்னு ஒரு டைரக்டர் உங்களுக்கு தெரியும். ஸ்ரீதர், பாலச்சந்தர், இந்த மாதிரி ஆளுகள்லாம் ஒரு ஸ்டைலை வித்தியாசமாக படம் எடுப்பாங்க. புரட்சி தலைவரை வச்சு எடுக்க மாட்டாங்க, M.G.R.ஐ வச்சு எடுக்க மாட்டாங்க. புரட்சி தலைவரை கொஞ்சம் ஒதுக்குவாங்க, அவருக்கு வேற ஸ்டைலில் எடுக்கணும் அப்படின்னு. அதனால என்ன பண்றாங்க, ஸ்ரீதர் வந்து புரட்சி தலைவரை பற்றி படம் பற்றியே எடுக்கவே இல்லை, படமே எடுக்கல. அப்புறம் பார்த்தா பயங்கரமாக படம் எடுத்து நிறைய படம் எடுத்து பயங்கர தோத்து போயிட்டார். வாழ்க்கையில படுதோல்வி அடைஞ்சிட்டார். யாரு? டைரக்டர் ஸ்ரீதர். அப்புறமேட்டு ஸ்ரீதர் இந்த மாதிரி கவலையா பயங்கர தோல்வி ஆகிட்டாரு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்காருன்ன உடனே புரட்சி தலைவர் அவரை கூப்பிட்டு உரிமை குரல்னு படம் எடுத்தார். உரிமை குரல்னு படம் எடுத்து சூப்பராக 100-200 நாள் ஓடிச்சு, சூப்பராக ஓடிச்சு. ஸ்ரீதரை வந்து பழைய நிலைமைக்கு உயர்த்தினார். அப்படி ஸ்ரீதரை மட்டும் இல்லை, நாகேஷ் உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் ஆரம்பத்தில் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவர் புரட்சி தலைவர் நாடக கம்பெனி வச்சுருந்தார். புரட்சி தலைவர் நாடக கம்பெனி வச்சுருந்தார். அந்த கம்பெனியில் அவர் நடிப்பார். அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு அந்த கம்பெனியெல்லாம் இதான உடனே புரட்சி தலைவர் சினிமாவில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண உடனே சாயங்காலம் போய் நாடகங்கள் எங்கெங்கே நடக்குதோ அங்கே போய் பார்ப்பார். நாடகங்கள் எங்கெங்கே நடக்குதோ அங்கே பார்ப்பார். அப்போ ஒரு ட்ராமாவுக்கு போகும்போது அப்போ தான் நாகேஷ், நம்ம நாகேஷ் படத்தில் அந்த நாடகத்தில் நடிக்கிறார். புரட்சி தலைவர் பார்த்து நாடகத்தை பார்த்து முடித்த உடனே நாடகத்தை தலைமை தாங்குவார். அப்புறம் முடிஞ்ச உடனே அவங்க கருத்து சொல்லுவாங்க, வாழ்த்துறை சொல்லுவாங்க. வாழ்த்துறை அந்த காலத்தில் பெரிய விஐபியை கூப்பிட்டு அந்த வாழ்த்துறை சொல்ல சொல்லுவாங்க. அப்போ தான் மக்கள் கூட்டம் சேரும்னு சொல்லி பெரியார் வருவார், அண்ணா வருவார், கலைஞர் வருவார், ஜிடி நாயுடு மாதிரி எல்லாம் எங்கெங்கே நடக்குதோ அந்த ஊரில் உள்ள பெரிய ஆளுங்க வந்து அதை தலைமை தாங்கி அந்த நாடகத்தை முடிச்சு கொடுப்பாங்க. அப்போ தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த நாடகத்தில் இந்த போய் சொல்கிறாரு, இந்த நாடகம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனால் அந்த நாடகத்தில் குறிப்பாக ஒருத்தர் நடிச்சாரு பாருங்க, வயிற்று வலி கேரக்டரில் ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சாரு, அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்குங்க அப்படின்னாரு. அந்த வயிற்று வலிக்காரன் யாருன்னா அவர் தான் நாகேஷ். சொன்னதை விட டைரக்டர் சொன்னதை விட கூட நடிச்சாராம். நாகேஷே சொன்னாராம், நினைச்சாராம், ஐயோ நம்மளை இந்த நாடகத்தோட நம்மளை தூக்கிடுவாங்கன்னு. அப்புறம் புரட்சி தலைவர்லாம் பாராட்டின உடனே டைரக்டரே பாராட்டினாராம், அது சூப்பர் யான். அதுக்கப்புறம் முடிச்சிச்சு நாராயண நாகேஷுக்கு சுக்கிர திசை. புரட்சி தலைவர் படங்கள்லேயே அதிகமாக நடித்தார். புரட்சி தலைவர் நாகேஷுக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சிகரெட் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, புரட்சி தலைவரை பற்றி சில கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறது, அந்த மாதிரிலாம் செஞ்சார் அவர் நாகேஷ். அப்படி இருந்தாலுமே புரட்சி தலைவர் அவரை மன்னிச்சார். கடைசியில் நாகேஷோட மகன் படத்தில் நடித்து ஒரு 2 படம் நல்லா ஓடிச்சு, அப்புறம் மிச்ச படம்லாம் ஓடலை, சொத்தை பூரா வித்துட்டார் நாகேஷ். கடைசியில் வீடு வந்து ஜப்திக்கு வந்துருச்சு நாகேஷ் வீடு. அப்போ நாகேஷ் வீடு ஜப்திக்கு வந்தப்ப புரட்சி தலைவர் தான் அந்த ஜப்தி வீட்டை மீட்டு கொடுத்தார். அதே மாதிரி நடிகரில் காமெடியும் இந்த சுருளிராஜன் குடிச்சு குடிச்சு அழிஞ்சாங்க. நடிகர்கள் பூராமே பாருங்க, நிறைய பேர் குடி நல்லா சம்பாதிக்கிறது, குடிக்க வேண்டியது, அழிய வேண்டியது, அப்படியே அதுதான் புரட்சி தலைவர் சொல்லுவார், யாருமே குடிக்காதீங்க, பணத்தை சேமிங்கய்யா அப்படின்னா. அதை எப்படி நாங்கள் கேட்போம், எவனா கேட்பானா? அந்த சுருளிராஜன் தண்ணி அடித்து செத்து போயிட்டாரு. சுருளிராஜன் வீடு வந்து ஜப்திக்கு வந்துருச்சு. அந்த வீட்டை புரட்சி தலைவர் தான் மீட்டு கொடுத்தார். பாருங்க எவ்வளோலாம் உதவி செஞ்சிருக்காரு பாருங்க. அப்புறமேட்டு ஒரு புரட்சி தலைவர் வந்து ஒரு தடவை புரட்சி தலைவர் அவங்க அம்மா, நம்ம ஜானகி அம்மா, VN Janaki அம்மா ஒரு ஷாப்பிங் போகிறாங்க. டவுனுக்கு மெட்ராஸில் ஷாப்பிங் போகிறாங்க. ஷாப்பிங் பண்ண உடனே அவரை ஒரு கடையில் இறக்கி விட்டுட்டு டிரைவர் என்ன பண்ணுறாரு, காரை கொண்டு போய் புரட்சி தலைவர் காரை கொண்டு போய் நோ பார்க்கிங் ஏரியாவில் நிப்பாட்டிட்டார். நோ பார்க்கிங் ஏரியாவில் நிப்பாட்டின உடனே டிராஃபிக் சார்ஜென்ட் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்து புதுசாக அவர் வந்து யார் காரை நிப்பாட்டினு சொல்லிட்டு பெனால்ட்டி போட்டார், ஃபைல் பண்ணிட்டார், கேஸ் ஃபைல் பண்ணிட்டார். கேஸ் ஃபைல் பண்ண உடனே எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, போச்சுரா M.G.R. வண்டியவே ஃபைல் பண்ணிட்டாருப்பா, M.G.R. என்ன செய்ய போறாரோ பாருங்க அப்படின்ன உடனே புரட்சி தலைவர் அவரை கூப்பிட்டு பாராட்டினாராம். நான் முதலமைச்சராக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து பெனால்ட்டி போட்டீங்க பாருங்க, அப்படிதான் இருக்கணும், சட்டம் தான் முக்கியம், மனித முக்கியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வேலை செஞ்சதுக்கு நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன்னு சொல்லி அவரை பாராட்டியிருக்காரு. அப்புறமேட்டு இப்போ இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இப்போ புரட்சி தலைவர் ஏற்கனவே சொன்னேன், பன்னீர்செல்வம்ன்றவர் வந்து புரட்சி தலைவர் மருத்துவமனையில் அமெரிக்காவில் புரூக்ளின் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கையை வெட்டிட்டாருன்னு சொன்னேன் ஏற்கனவே ஒருத்தர் தொண்டர். அதே மாதிரி இன்னொருத்தர் சீனிவாசன் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் நம்பவே மாட்டேங்க, மண்ணெண்ணெயை ஊற்றி பொருத்திட்டாருங்க. மண்ணெண்ணெயை ஊற்றி பொருத்தினவங்க அவர் உடம்பு பூரா தீக்காயம். புரட்சி தலைவர் என்ன பண்ணிட்டாரு, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்த உடனே இவ்வளோ நாள் இருந்த பேப்பரை பூரா எடுங்கன்னு பழைய பேப்பரை பூரா எடுத்து படிக்கிறாரு. படித்தா பயங்கர நாலேஜ் பர்சன் புரட்சி தலைவர், சாதாரண ஆள் கிடையாது நீங்கள். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பரெல்லாம் படித்த உடனே தொண்டர் ஒருத்தர் தீக்குளிக்க முயற்சி அப்படின்னு பேர் போட்டு படம் போட்டிருக்கு. யார் அந்த பையன் அப்படின்றாரு. உடனே போலீஸ் அடுத்த நாளே அவர் தூக்கிட்டு வந்துட்டாங்க. இவர் தான் சீனிவாசன். அதுவும் புரட்சி தலைவர் கட்டிலில் படுத்திருக்காரு. அப்படி படுத்துட்டு அப்போ தான் அமெரிக்காலேருந்து வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. அந்த பையனை வந்து அந்த பையன் அப்படியே பயந்துக்கிட்டே வரான். ஐயா வணக்கம் ஐயா, இப்படி செய்யலாமா, உயிர் எவ்வளோ முக்கியம், இப்படி மண்ணெண்ணெயை ஊற்றிட்டீங்களே, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கட்டிலில் உட்கார வச்சு அந்த பையன் சட்டை பட்டனை கழட்டி விட்டு அவர் பனியனுக்குள்ளே 50 ரூபா கட்டு, 100 ரூபா கட்டு, எவ்வளோ உள்ளே செலுத்த முடியுமோ, அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொன்னது அது, எவ்வளோ உள்ளே செலுத்த முடியுமோ அவ்வளோ பணத்தை உள்ளே செலுத்தி நல்லா பொழைச்சிக்கோங்க, உயிர் தான் முக்கியம், அடுத்து தான் உங்கள் குடும்பம், உங்கள் வீடு, உங்கள் பிள்ளைங்க தான் முக்கியம், அடுத்து தான் நானா அப்படின்ட்டு நல்லபடியாக பொழைச்சுவாங்க அப்படின்னு அவனுக்கு ஒரே சந்தோஷம். இதை உங்களுக்கு இந்த கருத்துக்கள்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த இதில் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களோட சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த கருத்துக்கள் பிடிச்சிருக்கு உங்களுக்கு, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. புரட்சி தலைவரின் அன்பு தொண்டர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.